அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும், கடகராசியில் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தாடு முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாத கிரகநிலை நிகழ இருக்கும் ஜூலை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மேலும் அவரோடு சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்படுதுங்க. ஆனா இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் புதன் பகவான் கடகராசியில் பயிற்சியாகி சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. எனவே பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டுங்க. இல்லம் தேடி நல்ல தகவல்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. சுப செலவுகள் அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ராசிநாதன் புதன் ராசியிலேயே இருப்பதும் அவரோடு மூன்றாம் இடத்து சூரியன் இணைந்திருப்பதும் நல்லதுதாங்க. புதனும் சூரியனும் இணைந்திருந்தால் பெறுகின்ற யோகம் மன தெளிவை தருங்க. வெளிச்சம் இருக்கும் இடத்தில் பார்வை நன்றாக இருப்பது போல மன தெளிவு உங்களை பிரச்சனைகளிலிருந்து விலக வைக்குங்க. அதே போல மிதுன ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பதவி, கௌரவம், அந்தஸ்து ஆகியவை உயரக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு தேவையான முதலீடுகள் கிடைக்குங்க. இவ்வளவு நாட்களாக முதலீடுகள்ல அதிக பணத்தை செலவழித்து வந்த நிலையில சிறிய முதலீட்டில் நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது. சனி வக்ரம் பெறுவதால சில தொல்லைகள் நீங்கி புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ராசிநாதன் ராசியிலேயே இருப்பதால் உற்சாகம் அதிகரிக்குங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெள்ள தெளிவாக உறுதியளிக்குது. இப்ப மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்துல குரு, சூரியன், சுக்கிரன், சனி மற்றும் கேது ஆகியோரால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இந்த ஜூலை மாதத்துல வருமானத்தை பொறுத்த வரைக்கும் போதிய அளவிற்கு இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குது. செவ்வாயினுடைய நிலையினால உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. கூடுமான வரை வெயிலில் அலைவதை தவிர்ப்பது நல்லதுங்க. திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் செலவுகளும் வரவுக்கு ஏற்ப இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் காரணமாக வெளியூர் சென்று வர வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் புதன் தனது சொந்த ராசியான மிதுன ராசியை விட்டு கடகராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. இதன் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது ராசிநாதன் தனஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தனவரவு என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு தாராளமாக வந்து சேருங்க. இதனால் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க இருக்கீங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படுங்க. குடும்ப முயற்சிகள்ல இருந்து விலகி தனித்து இயங்க முற்பட இருக்கீங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுங்க. குறிப்பா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு வருவதற்கான அறிகுறிகள் தென்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த புதனுடைய கடகராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்குது. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி சிறு முயற்சியிலே நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதே போல கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்தில் சனி வக்ரம் பெறுகிறாரு. கும்பராசியில் சனி வக்ரம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும்போது நன்மை தீமை இரண்டும் கலந்தே நடைபெறுங்க. அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசினருக்கு ஆரோக்கியத்தில் இருந்த தொல்லைகள் அகல இருக்குதுங்க. அதே நேரம் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக சனி விளங்குவதால் பிள்ளைகளாலும் பெற்றோராலும் சில பிரச்சனைகள் வரக்கூடுங்க. பாக பிரிவினைகள் இழுபறி நிலையிலேயே இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அண்ணன் தம்பிகளுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க. அதனால் இது மாதிரியான கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் மாணவ மாணவிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்துல கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக அமையவில்லைங்க. முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் அதற்கு பிறகு சாதகமாக மாறுகிறார் புதன். அதனால் மிகவும் பாடுபட்டு படிக்க வேண்டியிருக்குங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியங்க. ஏன்னா அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்துல சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. மற்ற விஷயங்கள்ல தலையிட வேண்டாங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதத்துல தாங்களுண்டு தங்களுடைய படிப்புண்டு என்று மற்ற விஷயங்களிலிருந்து ஒதுங்கி இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாய் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்கிறாரு. அதனால உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. அடிப்படை வசதிகளுக்கு எந்த உரம், தண்ணீர், உரம் ஆகியவற்றிற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாருங்க இந்த ஜூலை மாதம் முழுவதுமே. அதனால் விரயஸ்தானத்தில் உள்ள குருவினால் நன்மை ஏற்படாது. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியை பாதிக்குங்க. இருந்தாலும் மிதுன ராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது மூணுக்குரிய சூரியன் ராசியில் இருப்பதால் கண்களில் எரிச்சல், அலைச்சலினால் தூக்கமின்மை முதலிய பிரச்சனைகள் வரலாங்க. விரையாதிபதி சுக்கிரன் ராசியில் இருப்பதால் சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. சிக்கனம் மிக மிக முக்கியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகாமையில் உள்ள கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்க அல்லது வீட்டிலேயே பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.